Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க வேலோட அவங்க அப்பாவை. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வேல் போயிட்டு அந்த தலைவர்கிட்ட போய் என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, மறுபடியும் வந்து எங்கள் அப்பா வந்து கட்சியில் நிற்கிறதுக்காக நீங்கள் சீட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேளாண் நான் கேண்டிடேட்டை போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே காலையெல்லாம் விழுந்து இது பண்ணுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவனை வந்து வெளியே தூக்கி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே இருந்த கட்சி தொண்டர்கள் எல்லாருமே வந்து இழுத்துட்டு வந்து வெளியே போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அந்த டைமில் போயிட்டு இருக்கிறப்போ காருக்குள்ளே கத்தியோட உட்காந்துருக்கிறத பார்த்த வேல் உடனே இங்கே ஏதோ தப்பாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கணிச்சு இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த தலைவர் அட்டாக் பண்ண போன ரவுடிங்கில் அதாவது இவர் காப்பாற்றி அந்த கட்சி தலைவரையும் வந்து காப்பாற்றிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நீ வந்து பொறுப்பானவன் தான், உன் மேலே எந்த தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிவபதி மேலே நியாயம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட தலைவர் நீயே வந்து கட்சியில் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே போயிட்டு இது மாதிரி மறுபடியும் நீ நிற்கல அப்படின்னு சொன்னோன்னே செம்ம சாக்காயிட்டாங்க. இதுக்கு காரணம் வேல். வேல் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வேலே உன்னை ஜெயிக்க வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இதுக்கு இவங்க அப்பா ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்பதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்ச லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தென்னரசு தான் கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்காரு, என்ன நடக்குன்னு பார்ப்போம். Okay friends, thank you.